Praise the Lord. Hallelujah. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கும் நமக்கு ஒரு பலனை கொண்டு வருகிறதா இருக்கிறது. இந்த புதிய ஆண்டிலே நீங்கள் இன்னும் அநேக மாற்றங்களுக்குள், முன்னேற்றங்களுக்குள், விடுதலைக்குள், ஆசீர்வாதங்களுக்குள், மேன்மைகளுக்குள் கடந்து போகும்படி கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இந்த நாட்களிலே, இந்த ஆண்டிலே வெளிப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. கடந்த ஆண்டு வரைக்கும் பலவித சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்களை நாம் சந்தித்தாலும் இந்த ஆண்டும் கூட அநேக சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் கடந்து வந்தாலும் கர்த்தர் நமக்கு துணையாயிருந்து மாறாதவராயிருந்து வழிநடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசத்தை உறுதியாய் பற்றிக்கொள்ளுங்கள். இந்த காலை வேளையில கூட கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட தீர்க்க தரிசனமாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உப ஆகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. மோசே தேவ ஜனங்களை பார்த்து தைரியப்படுத்தி கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகிறார், நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். காரணம், யோர்தானை கடந்து போய் இன்னும் அநேக தடைகளை கடந்து போய் சுதந்திரிக்க வேண்டிய கானானை சுதந்திரிப்பதற்கு ஒரு பலம் வேண்டும், ஒரு திட மனது வேண்டும், ஒரு நம்பிக்கை வேண்டும், ஒரு விசுவாசம் வேண்டும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில தேவன் இந்த ஆண்டு முன்குறித்திருக்கிற ஆசீர்வாதங்கள், இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கென திட்டம் பண்ணியிருக்கிற, இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கென மேன்மையான காரியங்களை முன்குறித்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் நன்மையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் பலம் கொண்டு திடமனதாக இருக்க வேண்டும். காரணம், அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தடையாய் சத்துரு பல விதங்களிலே பல சூழ்நிலைகளில் நமக்கு விரோதமாய் போராடி கொண்டிருந்தாலும், ஆனாலும் கர்த்தர் எல்லா தடைகளை முன் அறிந்தவராய் நமக்காக அவருடைய வார்த்தை அனுப்பி தைரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. ஒரு வேலை ஸ்தலமாக இருக்கட்டும், குடும்ப காரியமாக இருக்கட்டும், கைகளின் பிரயாசமாக இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியமாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மனம் எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதபடி ஆண்டவருடைய வார்த்தையிலே நீங்கள் திடமனதாக இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம், அவர் நம்மோடு வருகிறார். அல்லேலூயா. அந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் வருவார். ஒவ்வொரு பிரச்சனையிலும் யாரும் இல்லையே, யாரும் இல்லையே என்று யோசிக்காதபடிக்கு கர்த்தர் இருக்கிறார் என்ற தைரியத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்கிறார், என்னை விடுவிக்கிறார் என்று சொல்ல வேண்டும். கர்த்தர் மேலே விசுவாசமாயிருந்து நாம் ஒவ்வொரு நாளையும் இந்த நாட்களிலே ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். கவலைப்படாதீர்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் உங்களுக்காகவே வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எந்த சூழ்நிலை அவர் நம்மை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை விசுவாசிக்க வேண்டும். அவர் மேல் அவர் வார்த்தையில் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவரை விட்டு நாம் ஒருபோதும் விலகக்கூடாது. அவருடைய வார்த்தையை விட்டு, அவருடைய சமூகத்தை விட்டு, அவருடைய நம்பிக்கையை விட்டு, அவருடைய எல்லா விதத்திலும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ரட்சிப்பை விட்டு நாம் விலகக்கூடாது. இந்த நாட்களிலே நாம் விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். பலம் கொண்டு திடமனதாய் இருங்கள் என்று சொன்னவரே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சோர்ந்து பலவீனப்பட்டு போராடி இந்த ஆண்டிலும் அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறேனே என்று சொல்லி கலங்கியிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் திடப்படுத்தி தைரியப்படுத்தி, ஆண்டவரே நீர் கூடவே இருக்கிறீர், கூட வருகிறீர் என்று சொல்லி தைரியப்படுத்துவதற்காய் நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையில் கடந்து போனாலும் ஆண்டவரே நீர் துணையாய் கூட வருகிறீரப்பா. ஆபத்து பொல்லாப்புகளுக்கு, சோதனைகளுக்கு, பிசாசின் திட்டங்களுக்கு தப்புவித்து, வியாதிகளுக்கு, பலவீனங்களுக்கு ஆண்டவரே நீர் தாமே தப்புவித்து பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நீர் எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருப்பதை நாங்கள் விசுவாசித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட நீர் எப்பொழுதும் இருக்கிறீர். இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை விட்டு விலகாமல் சேவிக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, இன்னும் நாங்கள் உம்மை பற்றி கொள்ள உறுதியாயிருக்க, இன்னும் ஜெபிக்க, துதிக்க, ஆராதிக்க, உம்மை சார்ந்து கொள்ள நம்பிக்கையோடு வாழ உதவி செய்வீராக. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு சாட்சி உண்டாகட்டும், வியாதி சுகமடையட்டும், கட்டுகள் உடையட்டும், கர்த்தர் கூட வருகிறார் என்ற நம்பிக்கை பெருகட்டும், வெட்கப்பட்டு போக மாட்டோம் என்று சொல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பலங்கொண்டு திடமனதாய் இருக்க இப்பொழுது வல்லமை அனுப்பி ஆசீர்வதிங்க. கிருபை மறைக்கட்டும். உம்முடைய கரம் தொடுவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். அவர் கூடவே வருகிறார். அவர் விட்டு விலகவில்லை, கைவிடவில்லை. ஆமென்.